தர்மா, உன்னுடைய தம்பிமார்கள் வடக்கருத்தை கட்டறிந்தேன்.
மாமா ஆ
இப்போ நான் அஸ்தினாபுரம் போறேன்.
ஆ
இப்போ அது ஒழுங்கான பதில் சொல்லு. உன் மனக்கருத்தை நான் மட்டும் சொல்லு, மற்றதுல எதுவும் சொல்ல வேணாம்.
சரி மாமா. மாயாவா தூது சென்று
ஆ ஆ ஆ.
மாயாவா தூது சென்று இந்த வையகம் பாதிக்கலோ.
ஆ, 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 ஆ,
மாமா, சூரியனிடத்திலே சென்று பாண்டவர்கள் நீ சொன்னபடி கட்டளைக்கிணங்க பதிமூன்றும் கழித்து விட்டார்கள்.
ஆ. ஆமா ஆம் ஆம் ஆமா
வனத்திலே பனிரெண்டு ஆண்டு கழித்தார்கள், ஓராண்டு அஜ்ஞாதவாசம் கழித்தார்கள்.
ஆமா ஆ ஆமா ஆ ஆமா
நீ கூறியபடி பெரியோர்கள் முன்னிலையிலே முச்சிலிக பத்திரத்திலே கையெழுத்து சென்றபடி பதிமூன்றும் கழித்து விட்டார்கள்.
கழித்து விட்டார்கள்.
அதுக்கு உண்டான பேர்பாதி ராஜ்யத்தை வாங்கிட்டு வாருங்கள் என்று கேளுங்கள், கொடுத்து வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ பிரதானா பாதி நாடு இது.
ஆமாமா, பாதி நாடு வாங்கிட்டு வந்துருங்க.
நயமான முறையில கேட்டு நான் வாங்கிட்டு வந்துடுறேன். சரி போயிட்டு வா. கண்ணா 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 கண்ணா.
ஏ பகவானா பகவானா, என்ன அந்த சோத்த பிடிச்சி தார?
ஆ ஏதோ இல்லடா தர்மா, இப்போ பாதி நாடு வாங்கிட்டு வர சொன்னா நான் இங்கிருந்து போய் பாதி நாடு கேட்டு தான் போனேன்.
ஆ ஆ ஆமா, போய் வந்து எதுங்காட்டியா
இதுக்குள்ள வழியில ஒரு யோசனை. எங்கடா போனா? வழியில போகும்போது ஒரு யோசனை.
யோசனை வந்துச்சுன்னா ஆ
ஆ இப்போ இங்கிருந்து நான் அஸ்தினாபுரம் சென்று துரியனத்தில் நாடு கேட்கிறேன்.
கேட்குறோம், வாங்கி வந்துடுறோம்.
அவன் கொடுத்தா வாங்கிட்டு வந்துடுறேன், கொடுத்தா வாங்கிட்டு வந்துடுவான்.
ஆமா,
அப்படி ஒரு கால் கொடுக்கலன்னு வச்சுக்க, அங்கிருந்து வந்து துரியோதன நாடு கொடுக்கல, என்ன செய்யறது அப்படின்னு மீண்டும் இங்க வந்து கேட்டு நான் போக முடியுமா தூரம்?
ஆ ஆ கேட்டுன்னு போக முடியாது. ரைட்டு. ஆ பாதி நாடு கொடுக்கலாம், என்ன பண்றது?
அதனால அவன் நாடு கொடுக்கல என்ன செய்யறது, பாதி நாடு கொடுக்கல என்ன செய்யறது, அதை கேட்டு போலாம் தான் வந்தான். என்ன செய்யலாம் சொல்லு.
நீ என்ன சொன்ன மாதிரியே ஆகாயத்துல விமானம் போகும்னு சொல்லுவான், விமானம் பஞ்சர் ஆகி போச்சுன்ற கதையா வர பண்ணி பிரதான பேர் பாதி ராஜ்யம் வாங்கின்னு வாமாமா போய் வான்னு
ஆ ஆ ஏயா அட வாங்கிட்டு வந்துடுறியா? வாங்கிட்டு வந்துடுறான்.
இன்னும் ஒரு ரெண்டு அடி எடுத்து வைக்கல, என்ன வாடான்னு கூப்பிடுறியா?
நாம தூரம் போய் திரும்ப வர முடியும்.
அதானே பஸ்ஸு பஸ்ஸு விட்டாருன்னா வம்பா போடும்.
இப்ப
அப்புறம்
இப்ப பாதி நாடு கொடுப்பா, கொடுத்தா வாங்கிட்டு வந்துடுறான்.
வாங்கின்னு வர
பாதி கொடுத்தா வாங்கி வந்துடுறான். அப்படி ஒரு வேளை கொடுக்கல கொடுத்துருவான்.
கொடுக்கல.
நான் போய் கேட்ட உடனே கொடுத்துருவான்.
ஆ இந்த பாரு, அந்த வேலை அங்கேயே வச்சு ஏன் எல்லாம் வர
அவனா கொடுப்பான்? கொடுப்பான்டா. நாடு அவனா கொடுப்பான்?
வா சாமி, நீ ஆச்சு மச்சான் ஆச்சு பாரு.
மாமா, அது என்ன கொடுப்பான் கொடுக்க மாட்டான், எப்படி கொடுப்பான்னு கேக்குறேன்.
நம்ம கொடுப்பான் இல்ல, நாடு கொடுத்துருவான், அவன் கொடுக்க மாட்டான்.
மாமா வேண்டாம் மாமா என்னை சோதிக்காத மாமா, நீ போயிட்டு வா மாமா.
அவனா கொடுப்பான், அவனா கொடுப்பான். இல்ல நேற்று தினத்துல தூது போனது யாரு?
நேற்று தினம் உலகுமா முனிவரை தூதாக அனுப்பினேன்.
போனா அப்படி நாடு கேட்கும் போது அவர் நாடு கொடுக்க மறுத்து மருத்துவ அனுப்பிட்டாங்க.
ஆமா
இன்னைக்கு நானே நேரா போறேன். நான் யாரு?
மாமா.
ஆ உனக்கு மாமா, துரியோதனுக்கு சின்ன மாமனாரு, சின்ன மாமனாரு உலகத்தாமலுக்கு கூடி கோபால கண்ணனே தூது வந்திருக்கிறாரு.
அவனுக்கு மரும, எனக்கு மாமா, அவனுக்கு என்ன மாமனாரு? ஆமா
அதுல சின்ன மாமனார் வந்திருக்கிறாரு.
ஆமா, சின்ன மாமா வந்துக்கிறாரு.
அவர் வாயை கேட்டு நாடு கேட்டு அதன் பிறகு நாம கொடுத்தா அது மரியாதை கிடையாது.
போடா. ஆ மரியாதை கிடையாது.
அவர் வாயை திறந்து கேட்காத முன்னே நாமளே கொடுத்துடலாம் அப்படின்னு அவனா கொடுத்துருவான்.
கலங்கடிக்க
அப்படின்னு அவனா கொடுத்துருவான். கொடுப்பான்
யோ, இந்த மாதிரிலாம் பேசினா தலை மலைச்சுன்னு பாக்க பைத்தியக்கார ஆஸ்பத்திரி ஓடி சேர்த்துக்கணும்
கொடுப்பான்.
மாமா.
நான் அப்புறம்.
அதனாலே கொடுத்தா வாங்கிட்டு வந்துடுறேன். அப்படி ஒரு வேளை அவன் அந்த பாதி நாடு கொடுக்க மறுத்துட்டான்னா என்ன செய்யுது?
அப்படி அவன் கொடுக்க மறுத்து விட்டான்.
ஆ
ஏதமாய் தருகானாயே மாமா மாயவா,
ஏ ஏற்கனவே தான் அந்த கூட மாதிரி ரெண்டும் மாயவா மாயவானா யாரோட மாயவா? மேல சொல்லியா மாயவா உன்னா கூட நான் மாயவா. இப்ப ரெண்டு பேரா கூட தான் நான் மாத்திக்கிறேன். ரெண்டும் என்ன
ஏதமாய் தருகானாயே
மேல சொல்லு.
ஆமா
சிறந்த இன்று ஊர்தான் கேளோ.
நகரம் கேளா.
மாமா, அப்படி துரியன் கொடுக்க மறுத்து விட்டானால்
அப்படி மறித்து விட்டானே. ஆனால் இந்திரபிரஸ்தா, யமபிரஸ்தா, ஐ வந்து வாரணாவதா, பாண்டவ பிரஸ்தம்.
இந்திரபிரஸ்தம், யமபிரஸ்தம், ஐவந்தி, வாரணாவதம், காண்டபிரஸ்தம், இந்த ஐந்து பட்டணங்களையாவது வாங்கிட்டு வாங்க மாமா.
தர்மா
ஆளுக்கு ஒரு நகர.
தர்மா ஓ முன்ன சொன்னது பாதி நாடு.
ஆ ஆமா
ஒரு நாடு அந்த பாதி தரலாம் கூட பரவாயில்ல.
சரி, கம்மி.
இப்ப கேட்கறது ரொம்ப கம்மி, அஞ்சே நாடு தான்.
ஆமா.
இது கண்டிப்பா கொடுத்துருவா. நான் வாங்கிட்டு வந்துடுறேன். நீ போய் போய் விட்டு போ.
ஆ
வாயா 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 வாயா.
என்னதான் நினைச்சுக்கிறீங்க? என்ன ஒரே ஓய்ச்சல் நினைக்கிறியா என்ன?
ஏற்கனவே முட்டி பேண்டேஜ்.
இல்ல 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 தர்மா,
ஆ என்ன இல்லை தருமா?
எதுவும் இல்லை.
இல்லதான் இல்லதான்.
ஆ, எதுவும் இல்லை.
இல்ல தர் இல்ல தர்மா.
எல்லாம் பத்து மணி நேரம் பூச்சி.
ஆ
இப்போ நான் அஸ்தினாபுரம் போறேன்.
போற.
பாதி நாடு கேட்டு பாக்குறேன், கொடுத்தா வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ
அப்படி பாதி நாடு கொடுக்கலாம், அஞ்சு நாடு கேட்டு பாக்குறேன்.
அப்படி ஒரு கால் கொடுங்கன்னா
ஒரு அது அந்த அஞ்சு நாடு ஒரு கால் கொடுக்கலன்னு வச்சுக்க.
புள்ளதான்.
அப்புறம் மீண்டும் வந்து அவனை கேட்டு போக முடியும்.
ஏன் பவான கால் கூட போதும், ஆப்பா வாங்கிட்டு வா.
ஆ அவன் புத்தி எங்க போகுது பாரு. கால் கொடுக்கலாம், ஆப்பா வாங்கி வந்துருவான். சரி, ஒரு வேலை ஒரு வேலை கொடுக்கலாம்.
அப்படி ஒரு வேளை இந்த அஞ்சு நாடு கூட கொடுக்கணும்னு வச்சுக்க, அப்புறம் என்ன செய்யுது?
மாமா கொடுப்பான், கொடுக்க மாட்டான்.
என்ன செய்யட்டும் அது சொல்லு. கொடுப்பா கொடுப்பா, அவனா கொடுப்பா.
கொடுப்பான், கொடுக்க மாட்டான். அப்படி மாமா மாயாவா
ஆ
ஏய் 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 ஆட்டத்தை நிறுத்து. ஏய் ஏய் குடியா பொண்ணு பசங்க மடி மடியில மடியிலே ஓடிடா, மடியிலே ஓடிடா. ஆட்டம் வந்தாலும் ஒண்ணும் தேவை வந்தாங்கய்யா பகிஷத்துக்குன்னு உன்னாவோட மாயாவா, உன்னாவோட நான் மாயாவா ஜென்ம சேர்த்துன்னு ஆட்டம் ஆட்டாங்கவா. ஆட்டம் வந்தாலும் ஒண்ணும் தேவை. ஆ ஆ போ. ஏய் ஏமா ஏ யாரு வரா? போ வீட்டுக்கு போ போ போ. ஆட்டம் விட்டாங்க போமா போமா. ஏன் உக்காந்துக்கிறீங்க? ஆட்டோ விட்டா வீட்டுக்கு போய் வாங்க. உங்க உங்களுக்காக தான் பாத்துக்கிறாங்க. நீ போனா வீட்டுக்கு போடுவாங்க. ஏன் கிளம்பி போய் வாங்க, போங்க போங்க. ஆட்டம் தேவை ஒன்றும் தேவை. மாயவாவா மாயவா எம்மா நேரம் என் மாயத்திய இல்ல எம்மா நேரம் மாயத்தை மேல மேல சொல்லி திரும்பணும் திரும்பணும் மாயாவா உன்னாவோட நான் மாயவா.
டீ வாங்கின்னு வரத்தானே? டீ வாங்கின்னு வரத்தானே?
ஏன் மேல உங்களுக்கு அத்தி அடி வரவே வராதா?
கையில பாரு, நான் சொல்லுன்ட்டு
மாயாவா.
எப்படியா பையா தாளங்கீழ போனீங்க, தாளங்கீழ போனீங்க, எவனுக்கு இருக்க மாட்டீங்க. ஏய் ஏதா ஏய் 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 இறங்கு இறங்கு முதல்ல என்ன முதல்ல இறங்குடா இறங்குடா இறங்குடா. ஆ துட்டி நான் உனக்கு ஏய் இறங்கு.
டேய் டேய் டேய்
நீ தான் ஆட்டமா இறங்கு இறங்கு மத்த பேர் இறங்கு.
ஏண்டா டேய் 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 ஆ டேய் டேய்
ஆட்டம் தேவை ஒண்ணும் தேவை. இறங்குடா இப்ப என்ன என்ன சொல்லியா
அட யார் அவன்? டேய் தர்மம் தான் மனவேதனை அழுகுறான்னு பார்த்தா இன்னும் இன்னும் அழ வைக்கிறடா கம்நாட்டி.
பின்ன பின்ன மாயாவா மாயாவான்னா மேல சொன்னாதானே.
ஆ அவர் என்னதான் சொல்றாரு, உண்மையா சொல்றாரு.
ஆ நான் தானே உங்களை அவளை மாஞ்சிக்கிறேன் நான் பத்து நாளா.
நீ கம்முன்னு உட்காந்தா போற, நீ மாயா தேவைடா.
ஆ எவனா பொட்டி மிருதுங்க ஏன்னா வாசிங்க பக்கத்துல கெட்டு எடுத்து போட்டுருவேன். வாரிசு பசங்களே சொல்றவன் ஒய்யா சொல்லிட்டு போனோம். இந்த மாயவா கீழே வாங்கினீங்க அவளைத்தான்.